நம்ம இன்னைக்கு காலையில் ஃப்ரெஷ்ஷாக கம்பெனிக்கு வந்துட்டோம். கம்பெனியில் வந்தோடனே நம்ம பைப்பெல்லாம் ஏற்றிட்டு இருக்கோம். இந்த பைப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேண்ட் டெவலப்பர்ஸுக்காக ஏற்றிட்டு இருக்கோம். இது பொள்ளாச்சியில் தான் இந்த பைப்பை கொண்டு போய் இறக்கணும். அதுக்காக நம்ம அந்த சைட்டுக்கு போயிட்டுருக்கோம். வண்டியில் லோடெல்லாம் ஏற்றிட்டோம். ஏற்றி நம்ம இன்னைக்கு கொண்டு போய் அந்த சைட்டில் இறக்குறது தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீளமாக பைப் போடணும். இதுக்காக நம்ம இந்த பைப்பை நம்ம தூக்க முடியாது. அதுக்காக பார்த்திங்கன்னா க்ரேன் தான் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். க்ரேன் வச்சு தான் தூக்குறோம். இவங்க வந்து குழி எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஜேசிபி வச்சு எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தா க்ரேனு, ஒரு பக்கம் பார்த்தா ஜேசிபி அப்படின்னு ரெண்டுக்கும் நடுவு தான் நம்ம நின்றுட்டு இந்த வேலையை பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், க்ரேனில் பைப்பை தூக்கிட்டாங்க. தூக்கி ஒவ்வொரு பைப்பாக இறக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கடைசி பைப்பு. எல்லா பைப்புமே இறக்கி முடிச்சிட்டோம். கடைசியாக இருக்கிற ஒரு பைப்பை தான் நம்ம இப்போ தூக்கி அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம். இந்த பைப்பை நம்ம அந்த குழியில் வச்சு கரெக்டாக செட் பண்ணிட்டோம்னா இன்றைய ஒர்க்கு ஃபினிஷ் ஆயிரும். பாருங்கள், எடுத்துட்டோம். கடைசி பைப்பு இறக்கி முடிச்சிடும். எப்படியும் 6 மணிக்கு மேலே ஆயிரும்னு நினைக்கிறேன்.